Welcome to face mask. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. ஸோ அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விவிஐபிக்களுக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா ஒன்றிணைக்கிறதுக்காண்டி ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் நடக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே அழைப்பு. ஸோ ஓபிஎஸ்சில் பங்கேற்பாரா இல்லையான்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஆனால் ஓபிஎஸ் ஆதரவில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துட்ருக்காங்க, போய் பங்கேற்குங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் ஓரளவுக்கு வந்து கும்பலை காமிச்சிட்டாங்க. இப்போ கேசி பழனிசாமி இவங்கெல்லாம், ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சிருக்காங்க. ஓபிஎஸ், சசிகலா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரன் சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஓர் அணியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இணைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலுமணி அவங்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் அணியில் இருந்தவர் தான் புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி, இவங்க மூணு பேருமே பார்த்திங்கன்னா ஒன்றிணைக்க போகிறேன்னு சொல்லிட்டு தனியாக பிரிஞ்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வேலுமணி ஆலோசனை சொன்னால தான். வேலுமணி சந்தித்து பேசியிருக்காங்க மூணு பேருமே. நீங்கள் ஓபிஎஸ் அணியில் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையாது, நீங்கள் நடுநிலையாக பார்த்தீங்கன்னா ஒன்றிணையணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நில்லுங்க, அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும். இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா ஒன்றிணையத்துக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சசிகலா தலைமையில் பார்த்தீங்கன்னா ஓரணியில் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை, டிடிவி தினகரன் கூட எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாச்சுன்னா அமமுகன்ற கட்சியை கலைச்சிட்டு வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா துணிஞ்சிட்டாரு. ஸோ டெல்லி சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு தெரியும் பிஎஸ் கோயில். ஸோ இவங்கெல்லாம் டெல்லி பிரமுகர் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு ஒரு கண்ணைசி கொடுத்தா வேலுமணி போய் பார்த்தீங்கன்னா சசிகலா சந்திக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை போனால் கூட பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் போனாதுமே ஒரு அதிசயம் இல்லை, நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தங்கமணி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சொந்தம் நெருங்கிய வட்டத்தில் இருக்கவர். தங்கமணி அவரை பொண்ணை வந்து கொடுத்துருக்கால பார்த்தீங்கன்னா ஒரு தயக்கம் காமிக்குவார். ஸோ அவர் எதிர்க்கிறதான்னு சொல்லிட்டு சொந்தக்காரனால அவர் எடுக்க முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா பட்டு பட்டுன்னு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ டெல்லி எதிர்த்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்போம் செந்தில் பாலாஜி விஷயத்திலே. அது பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சருக்கு அதிமுகவில் சிக்கலத்தை உண்டாக்கும். இப்போ வேலுமணி, விஜயபாஸ்கர்லாம், எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவங்க போனால் சிறைக்கு போனால் போயிட்டு போகிறாங்கன்ற அளவுக்கு. இப்போ ஓபிஎஸ் எப்படி கட்சி விட்டு நிற்கிறாரோ அதே மாதிரி வேலுமணியும் பார்த்தீங்கன்னா காலி பண்ணணுன்ற ஒரு நோக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே ஓடிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.